வணக்கம், நான் உங்கள் Village investor. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா RTIயில் 2F பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் ஏதாவது இப்போ RTI petition மனு கொடுத்தீங்கன்னா அதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த கேள்வி 2F வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு RTI போடும்போது பார்த்தீங்கன்னா 2F சொல்லி வந்து நிராகரிக்க கூடாது, கேள்வியை நிராகரிக்கக்கூடாது. அதாவது 8 and 9 சொல்லி தான் ஒரு RTI வந்து நிராகரிக்கணும். அப்படி 2Fல என்னென்ன தகவல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் அனுப்புங்க.
வணக்கம், நான் உங்கள் Village investor. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா RTI Information Act 2025 Section 2F பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் வந்து ஒரு இது பண்ணும்போது ஒரு மனு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, RTI மனு அனுப்புகிறீங்க, ஒரு தகவலை கேட்டு அனுப்புகிறீங்க. அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, 2F வராதுன்னு சொல்லிட்டு நிராகரிச்சிருப்பாங்க. அப்படி எப்பயுமே நிராகரிக்கக்கூடாது. அது வந்து எப்பயுமே நிராகரிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா 8 and 9 சொல்லி தான் நிராகரிக்கணும். அப்படி நிராகரிச்சிங்கனாங்கன்னா அது வந்து செல்லாது. ஏன்னா 2F படி நிராகரிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சட்டப்படி அதாவது எந்தெந்த தகவல் வந்து இந்த RTIயில் நம்ம கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது 2Fல எந்தெந்த தகவல் கேட்கலான்னு அடங்கும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது அரசாங்க ஆவணங்கள், டாக்குமெண்ட்ஸ், பதிவுகள், ரெக்கார்ட்ஸ், குறிப்புகள், ஃபைல்ஸ், நோட்டு, மின்னஞ்சல், அடுத்தது வந்து உத்தரவுகள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சர்க்குலர், சிற்றறிக்கைகள், அதுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரிப்போர்ட்ஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் டிஜிட்டல் வடிவிலான தகவலாக இருந்தால் கூட சரி, கணினி வடிவிலான தகவலாக இருந்தாலும் சரி அதை கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஒப்பந்தங்கள், ஆர்குமெண்ட், அதாவது ஒப்பந்தங்கள், அக்ரிமெண்ட்ஸ், கருத்துக்கள் அண்டு ஆலோசனைகள் அப்படின்னா ஒப்பீனியன் அண்ட் அட்வைஸ். அடுத்தது என்ன கேட்கலான்னா அரசாங்க கட்டுப்பாட்டில் உள்ள தனியார் நிறுவனங்கள் தகவல் சட்டப்படி கிடைக்கும். அதாவது எப்படின்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இப்போ வந்து ஒரு ஸ்கூலில் எவ்வளோ வந்து ஃபீஸு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க முடியாது. இது இந்த நபருக்கு எவ்வளோ ஃபீஸுன்னு சொல்லிட்டு கேட்கக்கூடாது. ஆனால் உங்கள் ஸ்கூலுடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கத்துக்கிட்ட இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தகவல் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா RTI மூலயமா ஏற்கனவே உள்ள தகவலை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதாவது செக்ஷன் 2F கீழ் கேட்க முடியாதது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதை எதை கேட்கக்கூடாதுன்னா, ஏன் நடவடிக்கை எடுக்கலை, எப்போ செய்வீங்க, எதிர்கால திட்டம் என்ன, அந்த மாதிரி ஒரு கொஷின் மார்க் போட்டு நீங்கள் கேட்கவே கூடாது தகவலை எப்பயுமே.
அடுத்தது பார்த்தீங்கன்னா சரியாக எப்படி அதை கேட்கணும்னா, இப்போ ஒரு பெட்டிஷன் கொடுக்குறீங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா, ஒரு நீங்கள் வந்து போயிட்டு ஒரு மனு கொடுக்குறீங்க. ஃபஸ்ட்டு அந்த மனு மீது நடவடிக்கையே எடுக்கலை, ஏன் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு RTIயில் போட்டு கேட்கக்கூடாது. நீங்கள் எப்படி கேட்கணுன்னா, அதை முறையாக கேட்கணுன்னா, ஒரு மனு கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ரெக்கார்டுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு இது மெயின்டைன் பண்ணுவாங்க. இல்லைனா வீக்லி ரெக்கார்டு, இல்லைனா மந்த்லி ரெக்கார்டுன்னு சொல்லிட்டு மெயின்டைன் பண்ணுவாங்க. அதாவது அவங்க மெயின்டைன் பண்ணுற ரெக்கார்டு எந்த பெஞ்சிலேருந்து எந்த பெஞ்சுக்கு போகும்னு சொல்லிட்டு அதை டெய்லி பேசிஸில் மெயின்டைன் பண்ணுவாங்க. அது வந்து ஒரு அரசாங்க ரெக்கார்டு. அந்த ரெக்கார்டுடைய இன்ஃபர்மேஷனை நீங்கள் கொடுங்க. அதாவது இங்கே சொல்லியிருக்காங்களே ஆல்ரெடி, அந்த ரெக்கார்டுடைய இன்ஃபர்மேஷனை தகவலாக தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும். நீங்கள் ஏன் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கக்கூடாது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா என் மனுவுக்கு ஏன் பதில் தரவில்லை, அடுத்தது வந்து அதிகாரிகள் தவறு செய்தாரா அப்படின்னு சொல்லிட்டுலாம் போட்டு நீங்கள் கேட்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் இன்ஃபர்மேஷன் கேட்டாவே அதிலே மென்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. செக்ஷனை மாற்றி மாற்றி போட்டு எப்படியா உங்கள்கிட்ட தகவலை கொடுக்கக்கூடாதுன்னு தான் ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. நீங்கள் கரெக்டாக திரும்பி மேல்முறையீடு மேல்முறையீடு அடுத்தடுத்து நீங்கள் மேல்முறையீடு போனீங்கன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு தகவல் சரியான்றது கிடைச்சிரும். ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் அனுப்பி விடுங்க. Thank you, have nice day.